கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
உங்க பேர் என்ன?
என் பேர் மேரி.
எங்க ரோட்ல இப்படி தனியா நடந்து வரீங்க?
அப்புறம் என்ன செய்யறது வயிற்றுக்கு?
பிள்ளைங்களா?
உள்ளே போகிறது.
பிள்ளைய பிறக்கலையா? யார் பாத்துக்கிறா உங்களை?
ஆண்டவன் தான்.
எங்க தங்கி இருக்கீங்க?
வீடு இருக்கு.
எங்க?
ஸ்ரீராமபுரம்.
இப்ப எங்க என்ன பண்றீங்க இந்த வெயில்ல? 1:30 மணி வெயில்ல.
இந்த வந்தேன், வச்சுதான் சோறாக்கி அரிசி சாமான் சக்கரை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன நல்லா அம்மா கொடுக்குறாங்க. நல்லா சமைச்சு சாப்பிட்றேன்.
வயசு என்ன அது உங்களுக்கு? 100 வயசா? 100 வயசு ஆயிடுச்சா?
100 வயசாயிடுச்சு.
இந்த
100 வயசு ஆயிடுச்சுப்பா, 100 வயசு ஆயிட்டு.
வெயில்ல செருப்பு கூட போடாம இப்படி ரோட்ல நடந்து.
அதை பற்றி எனக்கு தேவையே இல்லை. செருப்பே போட மாட்டேன்.
ஏன் செருப்பு நான் வாங்கி தந்தா போடுவீங்களா? நான் யார் ஒரு பையன் மாதிரி வாங்கி தந்தா போடுவீங்களா?
வாங்கி அவங்கள்ட்ட வேண்டிட்டு கொடுத்தீங்கன்னா போட்டுக்குவேன்.
பேரன் வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். என்ன வேணும் பாட்டிக்கு?
என்ன உங்களால் நான் என்கிட்ட சொல்ல வேண்டாம்.
ம்,
உன் மனசு என்ன போட்டு அதை செய்ய நான் காத்துக்குவேன், நான் வாங்கிக்குவேன்.
அப்படியா?
என்னப்பா உங்கள் மனசுல என்ன தோணுச்சோ அதை 10 கையை கொடுத்தாலும் சரி, தந்தை கொடுத்துக்காங்க, நம்ம வந்து வாங்கி போட்டு வாங்கிக்குவேன்.
அப்படியா? ஒரு மாசத்துக்கு எவ்வளவு காசு இருந்தா நீங்க சாப்பிடுவீங்க?
ஒரு மாதத்துக்கு எனக்கு 500 ரூபா வேணும்.
500 ரூபா இருந்தா போதும் சாப்பிடுவீங்கல்ல?
500.
இனிமே இந்த பேரை கடவுள் என்கிட்ட சொல்லி இந்த அம்மா கஷ்டப்படுறாங்க, நீ போய் காசு அவங்களுக்கு கொடுத்து அவங்க இனிமே ரோட்ல இது மாதிரி கஷ்டப்படக்கூடாது, அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுன்னு என்னை சொல்லி அனுப்பிச்சு வச்சாரு.
ஆமாம்,
அதனால இப்ப நான் வந்து இந்த உங்களுக்கு 500 ரூபா 1000 ரூபா மாசம் மாசம் நான் தரேன்.
சரி கொடுங்க.
உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னாரு, நான் வந்து கொடுத்துட்டேன்.
சரிப்பா.
சரியா? இனிமே நீங்க வெளியில வருவீங்களா? அலைய வேண்டியது இருக்கா?
இல்லை நீ வந்து தருவீங்க.
இனிமே நான் வந்து தருவேன்ல. உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லிருங்க.
ஆ
அப்படியே அப்படியே நான் வரக்கு லேட்டானா கூட உங்களுக்கு பணம் இல்லைன்னா இந்த பாருங்க, யாராவது ரோட்ல போறவங்கள்ட்ட இல்ல உங்க வீட்டு பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட இங்க பாருங்க, இதுல என் நம்பர் இருக்கு.
ஆ
யார்கிட்டயா போன் வாங்கியாவது என் நம்பருக்கு போன் பண்ண சொல்லுவோம், உங்களை தேடி வந்து பணம் நான் கொடுத்துறேன்.
சரி, ரைட்டு, ரொம்ப நல்லது.
மாசம் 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 உங்களுக்கு வந்து சரி. இனிமே கையேந்த போவீங்களா?
ஆமாம், போக மாட்டேன்.
இனிமே கையேந்த போவீங்களா?
இந்த காசு வந்துக்கா எனக்கு போகணும் தங்கம். நான் போகணும்னு அவசியம் கிடையாது.
இந்த இரு வெயில்ல களைப்பா இப்படிலாம் வரக்கூடாது. இப்போ எவ்வளவு தண்ணி தாகத்தோட இருக்கீங்க, குடிங்க. அதான் இளநீ வாங்கிட்டு வந்தேன்.
ஒரு 500 ரூபா காசு இருந்தா நான் ஒரு மாசம் சாப்பிட்டுக்குவேன்னு சொல்றாங்க. ஒரு 100 வயசுங்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வயசுன்னு கூட தெரியல, பாவமா இருக்கு. ஆனா ஒரு 500 ரூபா காசு இருந்தா நான் ஒரு மாசம் ஃபுல்லா சாப்பிடுவேன். அந்த 500 ரூபா காசு இல்லாம தான் இந்த மாதிரி ஒரு புது இடத்துல வந்து கையேந்திட்டு நிக்கிறாங்க. இந்த மாதிரி யாரு கையேந்திரவங்களை பார்த்தா இவங்கெல்லாம் ஒரு கோடி கோடியா லட்ச லட்சமா நம்மள்ட்ட கேட்க போறது இல்ல. நம்மளால முடிஞ்ச உதவி செஞ்சோம்னா அவங்க ஒரு அந்த ஒரு பணத்தை வச்சு ஒரு மாசம் வீட்டுல உட்காந்து சாப்பிடுவாங்க. வெறும் 500 ரூபா இருந்தா நான் ஒரு மாசம் சாப்பிடுவேங்கிறாங்க. அவங்க ரேஷன் அரிசி எல்லாமே இருக்குங்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தா அப்ப அவங்க வயசானவங்களை எவ்வளவு தாகத்தோட இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி வயசானவங்களை பார்த்தா கண்டிப்பா எல்லாரும் உதவி செய்யுங்க. நான் அதான் கேட்கறேன், எல்லாருக்கும் செய்யணும் இல்லை, இந்த மாதிரி மனுஷங்களுக்கு கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். செருப்பு வாங்கியாச்சுல? இனிமே செருப்பு போட்டு தான் போகணும் எங்க போனாலும்.
போட்டு போங்க.
சரியா?
போட்டு வந்து உங்களே காமிப்பேன்.
ஓகே, போயிட்டு வருவா?
போயிட்டு வாங்க.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.